இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை பரிசுத்த யோவான் பதினான்காம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் இப்படி சொல்லுகிறது: நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், உங்களிடத்தில் வருவேன் என்று கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். இயேசு கிறிஸ்துவானவர் ஒரு விசை தம்முடைய சீஷர்களை படவில் ஏற்றி நீங்கள் அக்கறைக்கு செல்லுங்கள் என்று அனுப்பி வைக்கின்ற ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். இயேசுவோ தனிமையிலிருந்து செபம் பண்ணி கொண்டிருந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த படகு நடுக்கடலிற்கு சென்ற பொழுது காற்று அவர்களுக்கு விரோதமாயிருந்தது. பெரும் காற்று உண்டாயிற்று. ஒருவேளை காற்று அகோரமாய் காணப்பட்டபடியினாலே சீஷர்கள் மிகவும் பயந்தார்கள். இதை ஆண்டவர் சீஷர்கள் வருத்தப்படுகிறதை இயேசு கிறிஸ்து கண்டு கடலின் மேல் நடந்து வந்து அவர்கள் இருந்த படவில் ஏறி அவர்களுக்கு விரோதமாய் காணப்பட்ட காற்றையும் கடலையும் அதட்டினார். அங்கே அமைதல் உண்டாயிற்று. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனங்களே, உங்களுக்கு விரோதமாய் பெரும் காற்று அடித்துக் கொண்டிருக்கலாம். நன்றாய் ஓடிக்கொண்டிருந்த வாழ்க்கையிலே சிலர் சிலரது தந்திரங்களால், சிலரது துரோகங்களால் உங்கள் வாழ்க்கை என்னும் படகு அகோர காற்றினாலே அலைக்கழிக்கப்படுகிற ஒரு காட்சியை நீங்கள் காண முடியும். ஒருவேளை நான் என்ன செய்வேன், என் பிள்ளைகளே எனக்கு எதிராய் காணப்படுகிறார்களே, என் பிள்ளைகளே எனக்கு எதிராய் வழக்கை தொடுத்து கொண்டிருக்கிறார்களே, நான் என்ன செய்வேன் என்று சொல்லி நீங்கள் புலம்பிக் கொண்டிருக்கின்ற, கலங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு நபராய் காணப்படலாம். காற்று உங்களுக்கு விரோதமாய் பலமாய் அடித்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன் என்று சொன்னவர் உங்கள் மத்தியிலே நடந்து வருகிறார். அவர் உங்களோடு கூட நடந்து வருகிறார். அவர் உங்களுக்கு விரோதமாய் எழும்புகின்ற காரியத்தை அதட்டி போடுகிறார். அவரை நீங்கள் உங்கள் வாழ்க்கை என்னும் படகில் ஏற்றிக் கொள்ளுகின்ற பொழுது உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா ஆயுதங்களையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களிடத்தில் வந்து அவைகளை முறித்து போடுகிறார். கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போம் என்று சொல்லுகிறார். விசுவாச வாழ்க்கையிலே நீங்கள் தனித்து விடப்பட்ட ஒரு நபராய் காணப்படலாம், அல்லது கைவிடப்பட்ட ஒரு நபராய் காணப்படலாம். ஆனால் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், உங்களிடத்தில் வருவேன் என்று சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்து ஒருவரே உன்னிடத்தில் வந்து உனக்கு ஒத்தாசை பண்ணுகிறவராக, உனக்கு ஆதரவாக இருக்கிறார் என்று வசனங்கள் தெளிவாய் சொல்லுகிறது. விசுவாச வாழ்க்கையிலே போராடி கொண்டு இருக்கிறாயோ, கலங்கி கொண்டு இருக்கிறாயோ, ஐயோ எனக்கு விரோதமாய் சத்துரு எவ்வளவாய் எழும்புகிறான் என்று சொல்லி நீ அங்கலாய்த்து கொண்டிருக்கிறாயோ, கவலைப்படாதே. கர்த்தருடைய ஆவியானவர் உன்னை பார்த்து தான் சொல்லுகிறார், நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், நான் வந்து உங்களுக்கு உதவி செய்வேன், நான் உங்களிடத்தில் வருவேன். எப்படி இயேசுவானவர் சீஷர்கள் மத்தியிலே கடந்து வந்து நடுக்கடலிலே அவர்களுடைய படவில் ஏறி காற்றையும் கடலையும் அதட்டினாரோ, அப்படியே உனக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா காரியத்தையும் அவர் அதட்டி போடுகிறார். உனக்கு ஒரு புது வாழ்வு கொடுக்கிறார். உனக்குள்ளே ஒரு பெரிய அற்புதங்களை செய்கிறார். கர்த்தருடைய ஆவியானவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் உன்னுடைய வாழ்க்கையிலே செய்ய போதுமானவராக இருக்கிறார். ஐயோ நான் அமிழ்ந்து போகிறேனே என்று சொல்லி நீங்கள் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகின்ற பொழுது அவர் தமது கரத்தை நீட்டி உங்களுடைய கரத்தை பிடித்து தூக்க போதுமானவராக இருக்கிறார். பேதுரு ஒருவேளை காற்றையும் கடலையும் பார்த்து ஐயோ நான் அமிழ்ந்து போகிறேனே என்று சொன்னான். ஆண்டவர் பேதுருவின் கரத்தை பிடித்தார், அவனை ரட்சித்தார், அவனை பெரிய ஆபத்திலிருந்து காத்து கொண்டார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, காலை வேளையிலே நீ கண்ணீரோடு கூட காணப்படலாம். ஐயோ நான் நம்பின எல்லாரும் என்னை கைவிட்டு விட்டார்களே என்று சொல்லி நீ கலங்கி போயிருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். கைவிடாத ஒரு நேசர் உண்டு. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்ன கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உண்டு. அவரை நோக்கி பாருங்கள். அவர் உங்களுடைய வாழ்க்கையிலே பெரிய அற்புதங்களை செய்கிறார், பெரிய அற்புதங்களை செய்கிறார். உங்கள் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும். நீங்கள் ஆச்சரியமாய் வழிநடத்தப்படுவீர்கள். அப்படிப்பட்ட ஒரு பெரிய அனுபவத்தை ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். காலை வேளையிலே ஆண்டவரை நோக்கி பார்ப்போம், ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். அவர் ஒருவரே நமக்கு சகாயர், அவர் ஒருவரே நமக்கு ஒத்தாசை. நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த வேளைக்காய் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
காலை வேளையிலும் வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், உங்களிடத்தில் வருவேன் என்று சொன்னீரே. இந்த வார்த்தையின்படி திக்கற்ற சூழ்நிலையிலே காணப்படுகிற நபர்களுக்கு நீர் வந்து உதவி செய்கிறீர் என்ற வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். கைவிடப்பட்ட நிலைமை அல்லது சத்துருக்களினால் உண்டான நெருக்கங்கள், இவற்றின் மத்தியிலே நின்று கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக உம்மை நோக்கி நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய ஆவியானவர் தயவாய் இறங்கி அவர்களுக்கு உதவி செய்து அவர்களை மீட்டுக் கொள்ளும்படியாய் உம்முடைய சமூகத்திலே வேண்டி நிற்கிறோம். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்கிறவரே, இன்றைக்கும் ஒரு அதிசயத்தை அற்புதங்களை செய்தருளும். சகலவித ஆறுதலின் தேவன் தாமே எல்லா முகங்களிலிருந்து கண்ணீரை துடைத்து என்ற வசனத்தின்படியே ஆண்டவர் இவர்களுடைய கண்ணீரை துடைத்து அதிசயமாய் வழி நடத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமேன், ஆமேன்.